வணக்கம். மேஷம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் 18, 2023 முதல் டிசம்பர் 24, 2023 வரை. உங்கள் 12ஆம் வீட்டில் ராகு இருப்பதால் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் எந்தவிதமான தூரப் பயணங்களையும் தவிர்க்க வேண்டும். ஏதேனும் பயணங்கள் தேவைப்பட்டால் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். எந்த பயணத்திலும் இதற்குப் பிறகுதான். உங்கள் நிதி ஜாதகத்தின்படி உங்கள் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் யாரிடமும் கடன் கொடுக்கவோ அல்லது கடன் வாங்கவோ வேண்டாம் என்று ஒரு சிறப்பு அறிவுரை வழங்கப்படுகிறது. ஏனெனில் இந்த நேரம் உங்களுக்கு நிதி ஆதாயத்திற்கான வலுவான வாய்ப்பை காட்டுகிறது. இதன் காரணமாக உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு கடன் கொடுக்க நீங்கள் முடிவு செய்யலாம். இந்த வாரம் உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் செல்வாக்கை முக்கியமான உள்நாட்டு பிரச்சினைகளை தீர்க்க மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இல்லையெனில் உங்களைப் பற்றி மற்றவர்கள் மனதில் தவறான பிம்பம் உருவாகலாம். எனவே எந்த ஒரு விஷயத்திலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் பேசும்போது உங்கள் விவேகத்தை சரியாக காட்ட வேண்டும். வியாபாரத்தில் புதிய பங்குதாரரை சேர்க்க நீங்கள் நினைத்தால் இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். அவருக்கு எந்த வாக்குறுதியும் அளிக்கும் முன் உங்கள் சொந்த வழியில் அனைத்து உண்மைகளையும் முழுமையாக சரிபார்த்து அதன் பிறகுதான் எந்த முடிவையும் எடுக்க வேண்டும். முடிவை எட்டியது. உயர்கல்விக்கு தயாராகும் மாணவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த வாரத்தின் ஆரம்பம் உங்களை கடினமாக உழைக்கச் செய்யும். ஆனால் இதற்குப் பிறகு நீங்கள் குறைவாக வேலை செய்தாலும் அதிக மதிப்பெண்களைப் பெற முடியும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். ரிஷபம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் 18, 2023 முதல் டிசம்பர் 24, 2023 வரை. இந்த வாரம் நீங்கள் குறிப்பாக வீட்டில் உட்கார்ந்து சலிப்படையாமல் உங்கள் பொழுதுபோக்குகளை நிறைவேற்றுவதில் அல்லது நீங்கள் மிகவும் ரசிக்கும் விஷயங்களைச் செய்வதில் உங்கள் கூடுதல் நேரத்தை செலவிடுங்கள். ஏனெனில் இதன் மூலம் நீங்கள் உங்களை அதிக அளவில் மன அழுத்தத்தை இல்லாமல் வைத்திருக்க முடியும். வியாழன் 12வது வீட்டில் அமர்ந்திருப்பதால் இந்த வாரம் அனைத்து வகையான சந்தேகத்திற்கிடமான நிதி பரிவர்த்தனைகளிலிருந்தும் விலகி இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இதற்கு ஆரம்பத்திலிருந்தே கவனமாக இருங்கள். கொஞ்சம் பணத்திற்கு ஆசைப்பட்டு எந்த ஒரு சட்டவிரோத வேலையும் செய்யாதீர்கள். அரசாங்க நடவடிக்கையால் எங்காவது வீட்டுப் பணம் சிக்கியிருந்தால் இந்த வாரம் அது கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் இதற்காக நீங்கள் உங்கள் குடும்பத்தினருடன் கலந்துரையாடி சரியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆலோசனையை கண்டிப்பாக கவனிக்கவும். இந்த வாரம் மற்றவர்களிடம் இருந்து முற்றிலும் மாறுபட்ட உங்களின் வேலை செய்யும் பாணி பல பெரியவர்களை உங்களை நோக்கியிருக்கும். குறிப்பாக தொழிலதிபர்கள் இதன் மூலம் அதிக பயனடையப் போகிறார்கள்.
ஏனெனில் இது புதிய முதலீட்டாளர்களை பெறுவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும். இது எதிர்காலத்தில் நல்ல லாபம் ஈட்டுவதற்கு உதவுவது மட்டுமல்லாமல் பணியிடத்தில் மற்றவர்களிடமிருந்து அவர்களின் பணிக்கான பாராட்டுகளைப் பெறவும் உதவும். பல மாணவர்களின் கடின உழைப்பு வீண் என்று நினைத்தது இந்த வாரம் பலன் தரும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் அறிவு மற்றும் புரிதல் மூலம் உங்கள் ஆசிரியர்களை கவர்வதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அதனால் அவர்களின் உதவியை பெற்று வரவிருக்கும் தேர்வில் நல்ல செயல்திறனை கொடுக்க முடியும். இந்த வாரம் உங்கள் திருமண வாழ்க்கையில் சலிப்பை உணரலாம். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் 18, 2023 முதல் டிசம்பர் 24, 2023 வரை. உங்கள் 11வது வீட்டில் வியாழன் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் தன்னம்பிக்கை மற்றும் ஆற்றல் மட்டங்களில் நல்ல அதிகரிப்புக்கான வாய்ப்புகள் உள்ளன. இருப்பினும் இந்த நேரத்தில் உங்கள் சக்தியை வீணாக்காமல் நீங்கள் அதைச் செலுத்தி நீங்கள் நீண்ட காலமாக ஒத்திவைத்த அனைத்து வேலைகளையும் செய்ய வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும் என்பதையும் கிரகங்களின் நிலை குறிக்கிறது. இருப்பினும் சனி 9ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் வருமானம் தொடர்ந்து அதிகரிப்பதால் இந்த செலவுகளின் தாக்கம் உங்கள் வாழ்க்கையில் காணப்படாது. மேலும் உங்கள் சுகபோகத்திற்காகவும் கொஞ்சம் பணம் செலவழிக்க முடியும். எனவே வருமானத்திற்கும் செலவிற்கும் இடையில் சமநிலையை பராமரிப்பது உங்களுக்கு மிகவும் முக்கியமானது. இந்த வாரம் பல கிரகங்களின் சஞ்சாரம் காரணமாக உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி திரும்பும். இருப்பினும் அதற்கு முன் உங்கள் குடும்பத்தில் அதிகரிப்பு சாத்தியமாகும். ஒரு நபரின் திருமணம் அல்லது ஒரு குழந்தையின் பிறப்பு காரணமாக இந்த அதிகரிப்பு சாத்தியமாகும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த மகிழ்ச்சியை குடும்பத்துடன் கொண்டாடுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு வரும் பல புதிய சலுகைகள் உங்களுக்கு மிகவும் கவர்ச்சிகரமானதாக இருக்கும். ஆனால் உணர்ச்சிகளின் காரணமாக எந்த ஒரு அவசர முடிவையும் எடுப்பது புத்திசாலித்தனமான செயல் அல்ல, முட்டாள்தனமான செயல் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கல்வி தொடர்பான ஒவ்வொரு வேலையையும் வார இறுதி வரை ஒத்திவைப்பது புத்திசாலித்தனம் அல்ல என்பதை மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் ஒரு வாரம் கண்ணிமைக்கும் நேரத்தில் மறைந்துவிடும். அதன் பிறகு நேரமின்மையால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே சோம்பேறித்தனம் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த வேண்டாம். மீதமுள்ள பணிகளை உடனடியாக முடிக்க முயற்சிக்கவும். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். கடகம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் 18, 2023 முதல் டிசம்பர் 24, 2023 வரை. மன அமைதிக்கு, மன அழுத்தத்திற்கான காரணங்களை தீர்க்கவும். ஏனெனில் இதன் மூலம் மட்டுமே உங்களை ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வைத்திருப்பதில் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் உங்களுக்கு இந்த ஆற்றல் அதிகம் தேவைப்படும்.
ராகு 9ஆம் வீட்டில் இருப்பதால் வாரத்தின் ஆரம்ப நாட்களில் பல வழிகளில் பணம் சம்பாதிப்பதில் முழு வெற்றி பெறுவீர்கள். வியாழன் 10ஆம் வீட்டில் இருப்பதால் இந்த நேரத்தில் உங்கள் உறவினர்களுக்கு தேவையான பண உதவிகளையும் செய்யலாம். ஆனால் சரியான நேரத்தில் பணத்தை திருப்பித் தராதவர்களிடம் கடனாக பணம் கொடுப்பதை தவிர்க்கவும். இல்லையெனில் இந்த முறையும் உங்கள் பணம் சிக்கியிருக்கலாம். நீங்கள் அடிக்கடி மற்றவர்களுக்கு உங்கள் திறனை விட அதிகமாக வாக்குறுதி அளிக்கிறீர்கள். இதன் காரணமாக நீங்கள் விரும்பாமல் கூட சிக்கலில் சிக்குவீர்கள். ஆனால் இந்த வாரம் நீங்கள் அதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் சான்றுகளை இழக்க நேரிடும். எனவே நீங்கள் முடிக்கக்கூடிய வேலையை மட்டுமே உறுதியளிக்கவும். 3ஆம் வீட்டில் கேது இருப்பதால் உங்கள் சமூக மரியாதை கூடும். ஏனெனில் இந்த வாரத்தில் நீங்கள் பல தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவீர்கள். அதன் பலன் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற உதவும். இந்த வாரம் கல்வி சம்பந்தமாக வெளிநாட்டு பயணமும் செல்லலாம். சுருக்கமாக, இந்த வாரம் கடினமாக உழைக்க உங்களை தூண்டுகிறது. எனவே கடினமாக உழைத்து முன்னேறுங்கள். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பெருமைப்படுத்துங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். சிம்மம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் 18, 2023 முதல் டிசம்பர் 24, 2023 வரை. இரண்டாம் வீட்டில் கேது இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இதன் காரணமாக மற்றவர்களுடன் வெளிப்படையாக பேசுவதில் அல்லது தொடர்பு கொள்வதில் நீங்கள் சில தயக்கங்களை உணரலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் மன அழுத்தத்திலிருந்து விடுபட விரும்பினால் உங்கள் மனதில் இருந்து கடந்த காலத்தை அகற்றிவிட்டு புதிய தொடக்கத்தை உருவாக்க முயற்சிப்பது நல்லது. இந்த ராசிக்காரர்களின் நிதி அம்சம் பல ஏற்ற தாழ்வுகளுக்குப் பிறகு இறுதியாக சாதாரணமாகத் தோன்றும். ஏனெனில் வாரத்தின் ஆரம்ப நாட்கள் உங்களுக்கு நல்ல பலனைத் தராமல் போக வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் படிப்படியாக நீங்கள் வெவ்வேறு தொடர்புகளிலிருந்து பணம் பெறத் தொடங்குவீர்கள். எனவே அதிர்ஷ்டத்தை சரியாக பயன்படுத்தி இந்த வாரம் உங்கள் பணத்தைச் சேமிக்க முயற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு நபரின் வாழ்க்கையிலும் கெட்ட நேரம் வரும் என்பதை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த வாரம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாவிட்டால் அவற்றை மோசமாக்குவதற்கு பதிலாக நீங்கள் பொறுமையாக இருந்து நல்ல நேரத்திற்காக காத்திருக்க வேண்டும். ஏழாவது வீட்டில் சனி இருப்பதால் கூட்டாண்மையில் ஒரு புதிய திட்டத்தை தொடங்க இது ஒரு சிறந்த வாரமாக இருக்கும். ஏனெனில் இது உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் நல்ல லாபத்தை தரும். ஆனால் உங்கள் கூட்டாளருடன் கைகுலுக்கும் முன் கவனமாக சிந்தியுங்கள். இல்லையெனில் மோசமான தொடர்பு காரணமாக உங்களுக்கு இடையே தகராறு ஏற்படலாம். உங்கள் வாராந்திர ஜாதகத்தின்படி இந்த வாரம் உங்கள் ராசி மாணவர்களுக்கு பல பரிசுகளை கொண்டு வரலாம். இருப்பினும் இடையில் உங்கள் வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்கள் இருக்கும். குறைந்த கடின உழைப்பு இருந்த போதிலும் உங்கள் கல்வியில் நீங்கள் விரும்பியதை விட அதிக மதிப்பெண்களை பெற முடியும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் மனம் கல்வியில் கவனம் செலுத்தும். இதன் காரணமாக உங்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைய இந்த நேரம் உங்களுக்கு ஒரு நல்ல வாரமாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். கன்னி ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் 18, 2023 முதல் டிசம்பர் 24, 2023 வரை. 50 வயதைத் தாண்டிய இந்த ராசிக்காரர்களுக்கு நரம்பு மண்டலம் மற்றும் செரிமானம் தொடர்பான முந்தைய பிரச்சனைகளில் இருந்து சிறிது காலம் நிவாரணம் கிடைக்கும். ஏனெனில் ஒரு நல்ல தினசரி வழக்கத்தை கடைபிடிப்பது இந்த பிரச்சனைகளை சமாளிக்க உதவும். இந்த வாரம் நீங்கள் பணம் சம்பாதிப்பீர்கள், ஆனால் உங்கள் பொழுதுபோக்கிற்காக தேவைக்கு அதிகமாக பணம் செலவழிப்பீர்கள். இதன் காரணமாக பணம் உங்கள் கையை விட்டு வெளியேறும் வேகத்தை நீங்கள் உணர்ந்தால் அது மிகவும் தாமதமாக இருக்கலாம். வியாழன் 8வது வீட்டில் இருப்பதால் இந்த நேரத்தில் பணத்தை சேமிப்பது உங்களுக்கு மிக முக்கியமானதாக இருக்கும். வீட்டில் சில மாற்றங்களால் இந்த வாரம் உங்களுக்கு அன்புக்குரியவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இதனால் உங்கள் மரியாதை குறைந்து குடும்பத்தாரின் அலட்சியத்தையும் சந்திக்க நேரிடும். 6வது வீட்டில் சனி இருக்கும் போது பணியில் இருக்கும் சக பெண் உங்களின் அப்பாவித்தனத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒரு பெண்ணுடன் உங்களின் எண்ணங்கள் அல்லது உங்கள் தொழில் தொடர்பான சில திட்டங்களை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பு இருப்பதால் அந்த விஷயங்களை உங்களிடமே வைத்துக் கொள்ளாமல் அவள் வேறு ஒருவரிடம் சொல்லி அது உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடும். இந்த வாரம் மாணவர்கள் தங்கள் மனதைக் கல்வியில் ஆக்கிரமித்திருப்பதைக் காண்பார்கள். இதற்கு முக்கிய காரணம் வீட்டில் சில நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்படலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வீணடிக்காமல் தனிமையில் சென்று படிப்பைத் தொடருங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். துலாம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் 18, 2023 முதல் டிசம்பர் 24, 2023 வரை. இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் அதிர்ஷ்டத்தை அதிகம் சார்ந்து இருக்காதீர்கள் மற்றும் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் அதிர்ஷ்டமே மிகவும் சோம்பேறித்தனமானது என்பதை நீங்களும் நன்கு புரிந்து கொள்கிறீர்கள். எனவே சிறந்த ஆரோக்கியத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கேது 12ஆம் வீட்டில் இருப்பதால் உங்களின் பணம் எங்கு செலவாகிறது என்பதை கவனிக்க வேண்டியதிருக்கும். இல்லையெனில் வரும் வாரத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே இந்த நேரத்தில் உங்கள் கண்களையும் காதுகளையும் திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வாரம் உங்கள் குடும்பத்தில் ஒரு பண்டிகை சூழ்நிலை இருக்கும் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். குடும்பத்தில் உள்ளவர்களின் மகிழ்ச்சியை பார்த்து உங்கள் முகத்தில் ஒரு புன்னகை தோன்றும் மற்றும் குடும்ப மகிழ்ச்சியை அடைவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். 5ஆம் வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரம் உங்களின் உழைப்பின் பலனாக உங்களின் தொழிலில் நல்ல பலன்கள் கிடைக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் பணியிடத்தில் உங்கள் மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும் மற்றும் உங்கள் ஆடம்பரங்களை நிறைவேற்றுவதை மறந்து இந்த நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் அப்போதுதான் நீங்கள் பதவி உயர்வு பெறுவதில் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் மாணவர்கள் ஆரோக்கியமாக இருக்க சரிவிகித உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனெனில் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் கல்வி கற்கும் உங்கள் வேகம் தடைபட வாய்ப்புள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் இதன் காரணமாக நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே ஆரம்பத்திலிருந்தே உங்கள் உடல்நலத்தில் அலட்சியமாக இருக்காதீர்கள். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் 18, 2023 முதல் டிசம்பர் 24, 2023 வரை. வியாழன் ஆறாவது வீட்டில் நுழைவதால் இந்த வாரம் உங்கள் உடல்நிலை குறித்து சற்று எச்சரிக்கையாக இருப்பீர்கள். இதன் காரணமாக முன்பை விட நன்றாக சாப்பிடுவதை நீங்கள் காணலாம். எனவே உங்கள் வாழ்க்கை முறையை ஆரோக்கியமாக வைத்து நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிக்கவும். சிறிய ரியல் எஸ்டேட் மற்றும் நிதி பரிவர்த்தனைகளுக்கு இந்த வாரம் மிகவும் சாதகமானது. எவ்வாறாயினும் இப்போதே பெரிய முதலீடு செய்வதை தவிர்க்கவும். அவ்வாறு செய்ய முடியாவிட்டால் மூத்த அல்லது அனுபவம் வாய்ந்த நபரின் உதவியின் பின்னரே உங்கள் பணத்தை எந்த பெரிய முதலீட்டிலும் முதலீடு செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இந்த வாரம் நீங்கள் உங்கள் பணியிடத்திலிருந்து சீக்கிரம் வீட்டிற்கு வர முயற்சிப்பீர்கள். அதில் நீங்கள் வெற்றியும் பெறுவீர்கள். சனி நான்காவது வீட்டில் இருக்கிறார். எனவே உங்களுக்கு முன்னால் இருக்கும் எந்த பழைய ஆல்பம் அல்லது குடும்பத்தின் பழைய புகைப்படம் குடும்பத்தின் பழைய நினைவுகளை புதுப்பிக்க முடியும். மேலும் அந்த சூழலில் பழைய நினைவுகளை நீங்கள் நினைவில் கொள்வீர்கள். வியாபாரம் தொடர்பான உங்கள் ராசிக்காரர்களுக்கு கிரகங்களின் பெயர்ச்சி நிலை காரணமாக இந்த வாரம் உத்தியோகத்தில் பதவி உயர்வுக்கான பல சுப வாய்ப்புகள் கிடைக்கும். இதன் காரணமாக முன்பு மோசமடைந்து இருந்த நிலைமை இந்த காலகட்டத்தில் மீண்டும் பாதைக்கு வரும். உயர்கல்விக்கு தயாராகும் மாணவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த வாரத்தின் ஆரம்பம் உங்களை கடினமாக உழைக்கச் செய்யும். ஆனால் இதற்குப் பிறகு நீங்கள் குறைவாக வேலை செய்தாலும் அதிக மதிப்பெண்களை பெற முடியும். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் 18, 2023 முதல் டிசம்பர் 24, 2023 வரை. நீங்கள் தொடர்ந்து ஓடினால் கடினமான மேற்பரப்பில் ஓடுவதற்கு பதிலாக மணல் அல்லது மண்ணில் ஓடவும், ஓடும் காலணிகளை மட்டும் அணிந்து கொள்ளவும். இது உங்கள் பாதங்களில் எந்த மோசமான விளைவையும் ஏற்படுத்தாது என்பதால் இது உங்கள் செரிமானத்தை வலுப்படுத்தவும் உதவும். இதன் மூலம் உங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதோடு உங்கள் பழைய பிரச்சனைகளில் இருந்தும் விடுபட முடியும். வியாழன் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் தேவையில்லாத பொருட்களை வாங்குவதன் மூலம் தேவையில்லாமல் செலவு செய்ய நேரிடும். அத்தகைய சூழ்நிலையில் எதையும் வாங்குவதற்கு முன் உங்களிடம் ஏற்கனவே உள்ள பொருட்களை பயன்படுத்த வேண்டும். குடும்ப உறுப்பினர்களுடன் இந்த வாரம் நீங்கள் சில நிதானமான தருணங்களை செலவிட முடியும். இந்த நேரத்தில் உங்கள் பெற்றோரின் பழைய அறிமுகமானவர்களை சந்திக்கவோ அல்லது அவர்களைப் பற்றி புதிய மற்றும் முக்கியமான விஷயங்களை கேட்கவோ உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
ராகு நான்காவது வீட்டில் இருப்பதால் கூட்டாண்மையில் வியாபாரம் செய்பவர்கள் இந்த வாரம் தங்கள் பங்குதாரர் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று உணர்வார்கள். இதன் காரணமாக உங்கள் மனதில் ஒருவித ஏமாற்றம் ஏற்படலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் அவர்களுடன் அமர்ந்து ஒவ்வொரு பிரச்சனையையும் விவாதத்தின் மூலம் தீர்க்க முயற்சிப்பது நல்லது. அப்போதுதான் சூழ்நிலைகளை மேம்படுத்த முடியும். இந்த வாரம் மாணவர்களுக்கு கல்வி அல்லது ஏதேனும் ஒரு பாடம் குறித்த சந்தேகங்கள் இருந்தால் அவை முற்றிலும் நிவர்த்தி செய்யப்படும். குறிப்பாக இந்த ராசிக்காரர்கள் ஹார்டுவேர் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ், கம்பெனி செக்ரட்டரி, சட்டம், சமூக சேவை போன்ற துறைகளில் பயின்று வருபவர்கள் இந்த நேரத்தில் தங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ப மகத்தான வெற்றியை பெறலாம். எனவே அற்ப விஷயங்களையோ அல்லது வீட்டுப் பிரச்சினைகளையோ நினைத்து நேரத்தை வீணாக்காமல் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மகரம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் 18, 2023 முதல் டிசம்பர் 24, 2023 வரை. சிறந்த வாழ்க்கைக்காக இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியத்தையும் ஆளுமையையும் மேம்படுத்த முயற்சிக்கவும். அத்தகைய சூழ்நிலையில் நல்ல ஆரோக்கியத்திற்காக வெகுதூரம் நடக்கவும், முடிந்தால் பச்சை புல் மீது வெறுங்காலுடன் நடக்கவும். ஏனெனில் இது உங்களுக்கு அனைத்து வகையான கண் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்தும் அதிக அளவில் நிவாரணம் தரும். சனி இரண்டாம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்பை மக்கள் கவனிப்பார்கள். இதன் காரணமாக நீங்கள் சில நிதி நன்மைகளைப் பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் வியாழன் நான்காவது வீட்டில் இருக்கும்போது உங்கள் வாழ்க்கைத் துணை சில பிரச்சனைகளில் இருந்து விடுபட உங்களுக்கு நிதி உதவி செய்ய வாய்ப்பு உள்ளது. இந்த வாரம் உங்கள் குடும்பத்தின் இளைய உறுப்பினர்களுடனான உறவை மேம்படுத்த உங்களுக்கு உதவி கிடைக்கும். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் மகத்துவத்தை காட்டுவீர்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தை அழைத்துச் செல்ல முயற்சிப்பீர்கள். இதற்காக முழு குடும்பமும் எங்காவது சுற்றுலா அல்லது சுற்றுலா செல்ல திட்டமிடலாம். இந்த நேரத்தில் பணியிடத்தில் உங்கள் மீதான பொறுப்புகளின் சுமை ஆரம்பத்திலிருந்தே அதிகரிக்கலாம். இது உங்கள் தொழிலில் முன்னேற்றத்தை கொண்டு வரும். ஆனால் இந்த புதிய பொறுப்புகள் உங்களுக்கு சில மன அழுத்தங்களை தரக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் உங்களை அமைதியாகவும் எல்லா வகையான மன அழுத்தங்களிலிருந்தும் விலகியிருக்க முயற்சி செய்யுங்கள். முந்தைய வாரத்தில் நீங்கள் புரிந்து கொள்வதில் சிரமத்தை எதிர்கொண்டுள்ளீர்கள். இந்த வாரம் அவற்றை புரிந்து கொள்வதில் நீங்கள் முழுமையாக வெற்றி பெறுவீர்கள். எனவே படிப்பில் முழு மனதுடன் உங்களை அர்ப்பணித்து கவனத்துடன் படிப்பது நல்லது. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கும்பம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் 18, 2023 முதல் டிசம்பர் 24, 2023 வரை. வியாழன் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரத்தின் ஆரம்பம் ஆரோக்கியமாக இருக்கும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். இதன் விளைவாக நீங்கள் இந்த நேரத்தில் ஜிம்மில் சேரவும் முடிவு செய்யலாம். வாரத்தின் ஆரம்ப நாட்களில் நீங்கள் பல ஆதாரங்களில் இருந்து பணம் சம்பாதிப்பதில் முற்றிலும் வெற்றி பெறுவீர்கள். சனி 12ஆம் வீட்டில் இருப்பதால் பண உதவிக்காக உங்கள் உறவினர்களுக்கும் உதவிக்கரம் நீட்டலாம். ஆனால் சரியான நேரத்தில் பணத்தை திருப்பித் தராதவர்களிடம் கடனாக பணம் கொடுப்பதை தவிர்க்கவும். இல்லையெனில் இந்த முறையும் உங்கள் பணம் சிக்கியிருக்கலாம். மற்றவர்களின் முயற்சிகளைப் பற்றிய உங்கள் தேவையற்ற விமர்சனங்களால் இந்த வாரம் சில குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் சண்டையிடலாம். எனவே உங்களின் இந்த பழக்கத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். மற்றவர்களின் வேலையில் குறை காணாமல் அவர்களின் வேலையை பாராட்டுங்கள். தொழில்முறை பார்வையில் இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நட்சத்திரங்கள் உங்களுக்கு முற்றிலும் சாதகமாக இருக்கும். இதன் காரணமாக உங்கள் தொழில் மற்றும் தொழிலில் அதிர்ஷ்டம் மற்றும் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவீர்கள். கல்வித்துறையில் இந்த வாரம் உங்கள் ராசி மாணவர்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த தேர்வுகளில் சிறப்பான பலன்களைப் பெறுவார்கள். ஏனெனில் தொடக்கத்திலேயே பெரும்பாலான மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் காட்டுவார்கள், அதன் மூலம் வெற்றி பெறுவார்கள். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் 18, 2023 முதல் டிசம்பர் 24, 2023 வரை. வியாழன் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் கண் சம்பந்தமான கோளாறுகளால் அவதிப்படுபவர்களுக்கு சிறப்பான சுப பலன்களைத் தரும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் கண்களை சரியான மற்றும் சரியான கவனிப்பு எடுப்பதில் மட்டும் வெற்றியடைய முடியாது. அவற்றை மேம்படுத்த எந்த முடிவையும் நீங்கள் எடுக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும் என்பதையும் கிரகங்களின் நிலை குறிக்கிறது. இருப்பினும் ராகு முதல் வீட்டில் இருப்பதால் உங்கள் வருமானத்தில் தொடர்ச்சியான அதிகரிப்பு இருக்கும். எனவே வருமானத்திற்கும் செலவிற்கும் இடையில் சமநிலையை பராமரிப்பது உங்களுக்கு மிகவும் முக்கியமானது. இந்த வாரம் உங்கள் பிள்ளைகள் சொல்வதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் அவர்கள் உங்களை விட சிறியவர்களாக இருந்தாலும் அவர்கள் எப்போதும் தவறாக இருப்பார்கள் என்று அர்த்தமல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அவர்களின் அறிவுரைகளுக்கு உரிய முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை ஊக்கப்படுத்த முயற்சிப்பது இந்த வாரம் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். கேது ஏழாவது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் செய்த கடந்த கால முதலீடுகளை வலுப்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள் மற்றும் உங்கள் எதிர்காலத்திற்கான சரியான திட்டங்களையும் உத்திகளையும் மேற்கொள்வீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் எந்தவொரு முக்கியமான வேலையையும் செய்வதற்கு முன் நிச்சயமாக நிபுணர்கள், தந்தை அல்லது எந்த தந்தை நபரிடம் ஆலோசனை பெறவும். இந்த வாரம் பல மாணவர்களின் மனதில் வெளியூர் சென்று மேற்படிப்பு படிக்க வேண்டும் என்ற ஆசை எழலாம். இருப்பினும் இந்த விருப்பத்தை உங்கள் குடும்பத்தினருடன் விவாதிப்பதற்கு முன் நீங்கள் முதலில் அதைப் பற்றி உறுதியாக இருக்க வேண்டும். இதற்காக இந்த திசையில் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் மற்றும் சாத்தியமான எல்லா வழிகளிலும் இது பற்றிய தகவல்களை சேகரிக்கவும். நன்றி, வாழ்க வளமுடன்.